இப்போது வீட்டு பாடத்துக்கான மூன்றாவது பகுதி நம்ம பண்ண போகிறோம். இதில் வந்து ரொம்ப சுருக்கமாக தான் பண்ண போகிறோம். நம்ம கிளாஸில் வந்து இன்னும் டீட்டெயிலாக பண்ணலாம். ஆனால் இதுலேருந்து சில ஹோம்ஒர்க் பயிற்சியை நீங்கள் பண்ணி தான் வரணும், சரியா? பாடம் 9 நவுன் ப்ளஸ் ஐ அப்படின்னா என்ன சொல்ல வராங்க? அதுவும் 9 ஆனால் என்ன அர்த்தம்? 9A அப்படி தான் போட்டிருக்காங்க. நவுனோட ஐ அப்படின்ற ஒரு லெட்டர் சேர்ந்து வரப்போகுது. எதுக்காக? Direct speech, direct speech, indirect speech கேள்விப்பட்டிருக்கோம்ல, அது அந்த மாதிரி இங்கிலீஷில் கேள்விப்பட்டிருக்கோம், அதே தான் எங்கள் தமிழில் வரப்போகுது. டைரக்ட் ஸ்பீச்சில் ஒரு நவுனு எப்படி மாறி வரப்போகுது அப்படின்றது தான் இதை பற்றி தான் இப்போ படிக்க போகிறோம். ஸோ நம்ம என்ன பண்ணியிருக்கோம், ஒரு சிம்பிள் சென்டென்சஸ் படிச்சிருக்கிறோம். சப்ஜெக்ட் என்னன்னு தெரியும், ஆப்ஜெக்ட் என்னன்னு தெரியும், வெர்ப் என்னன்னு தெரியும். இப்போது இது மூணுத்தையும் கம்பைன் பண்ணி வரும்போது அந்த நவுன் வந்து டைரக்ட் ஸ்பீச்சில் எப்படி மாறப்போகுது அப்படின்றத பண்ணும். இப்போ ஒரு எக்ஸாம்பிள் நம்ம சொல்லுவோம். நான் பால் சிந்தினேன், ரைட்? நான் பால் சிந்தினேன், நான் பால் கொட்டினேன், ரைட்? அப்போ என்ன வருது? நான் என்னது? சப்ஜெக்ட், பால் ஆப்ஜெக்ட், கொட்டினேன் வெர்பு ஆக்ஷன். ஆனா இப்போ இது இங்கிலீஷ்ல சொல்லும்போது என்ன வரும்? I spilled the milk. பாருங்க, ஐ நான், ஸ்பில்ட் கொட்டினேன், the milk object. எதுவுமே மாறல, அந்தந்த வார்த்தை அப்படி அப்படியே வந்துருச்சு. ஆனால் தமிழில் வந்து மாறப்போகுது. எப்படி மாறப்போகுது? நான் பாலை கொட்டினேன், நான் பால் கொட்டினேன் வராது, பாலை கொட்டினேன் அப்படி வரும். அது எப்படி கண்டுபிடிப்போம்? எப்படி கேட்கணும் அதை? எதை கொட்டினான்? பாலை கொட்டினான். I will find the building. நீ எதை கண்டுபிடிப்பாய்? நான் பில்டிங்கை கண்டுபிடிப்பேன். பில்டிங்கை அதாவது கட்டிடத்தை. We watched the movie. நீ எதை பார்த்தாய்? நான் மூவியை பார்த்தாய். நம்ம தமிழ் இங்கிலீஷில் யூஸ் பண்ண நம்ம என்ன சொல்லுவோம்? இங்கிலீஷ் கலந்த தமிழ் எப்படி போனோம்? நான் மூவியை தான் பார்க்க போனேன் அப்படின்னு சொல்லுவோம். மூவியை, ஐ, அந்த ஐ சேர்ந்து வர்றது அந்த நவுனோடு, சரியா? இப்போ நம்ம தமிழில் படிக்கும். கல் மண், கல்லை மண்ணை, அதாவது இல் இன்னு முடியறதுல ரொம்ப சிம்பிள். அதனோட அப்படியே அதனுடைய தொடர்ச்சி தான். இல் வந்து லை, இல் பிளஸ் ஐ லை, அதோட சேர்த்துக்கிறாங்க. இன் பிளஸ் ஐ நை, மண்ணை, முடிஞ்சு போச்சு. ரொம்ப சிம்பிள். ஸோ கல் பிளஸ் ஐ கல் அப்படியே வருது. அப்புறம் இல், இன்னொரு இல் ஆட் பண்ணிக்கிறாங்க. இல் பிளஸ் ஐ லை அப்படி போட்டுக்கிறாங்க. மா இன் பிளஸ் ஐ, மனைன்னு போடாம மா இன், இன் இன்னொரு ரிப்பீட் ஆகுது. இன் பிளஸ் ஐ நை, மண்ணை அப்படி வருது. இப்போ மரம், மரம் மா ர, இந்த ரூலை ஃபாலோ பண்ண என்ன வரணும்? மா ர இம், இன்னொரு இம் பிளஸ் ஐ போட்டணும் இல்லையா? மரம்மை அப்படின்னு வரும். அது மாதிரி ஒரு வார்த்தையே கிடையாது. ஸோ அதனால என்ன பண்ணாங்க, இம்ன்றதை இத்தா மாத்திருவாங்க. மரத், மரம் இம் முடிஞ்சதுன்னா இத், மரத். அப்புறம் திருப்பி இத் ஆட் பண்ணி பிளஸ் ஐ தை, மரத்தை. சோகம் இம். So anything ends with im, im is replaced by it and then another it plus I. இந்த another it plus I வந்து இந்த ரூல் எப்படி நம்ம வந்து கான்சனன்ட்லேருந்து இன்னொன்று திருப்பி இன்னொரு கான்சனன்ட் ரெப்ளிகேட் பண்ணி அது ப்ளஸ் ஐ போடுறோம், அதே மாதிரி ரூல். ஸோ அப்போ அந்த ரூல் எல்லாத்துலேயும் ஃபாலோ ஆகுது. இப்போ நெக்ஸ்ட் நம்ம போகலாம். கால், கா இல், இந்த ரூலை ஃபாலோ பண்ண என்ன வரணும்? கால், அப்புறம் இன்னொரு இல் ப்ளஸ் ஐ வரும், காலைன்னு வரும். அப்போ மாறிடும். அந்த நேரத்தில் என்ன பண்ணுறாங்க? இல் plus I, there is no another ill, now just ill plus I, காலை, மானை, நாயை. அப்போ இதெல்லாம் பாருங்க, just there is no replication here. All other words ending in a consonant, ends in a consonant and one syllable word with a short vowel. Short vowel என்னது? குரில் நெடில், குரில் வருது க ம. இதே கால் அப்படின்னா அப்போ இது ரெப்ளிகேட் ஆகுது. That's what that's side. இப்போ லாங்கில் வந்ததுன்னா, நெடில் வந்ததுன்னா அப்போது உங்களுக்கு ரெப்ளிகேட் ஆகாது. ஜஸ்ட் கால் ப்ளஸ் ஐ, காலை, மானை, நாயை. முடிஞ்சுதா? ஓகே, இப்போ 3 பேட்டர்ன்ஸ் நம்ம பார்த்துட்டோம். குரில், கான்சனன்ட், இம், அதுக்கப்புறம் ரெஸ்ட் ஆஃப் the words. இப்போ ஸ்பெஷல் எண்ட்ஸ் வித் இ, பெட்டி. இப்போ இந்த ரூலை ஃபாலோ பண்ண என்ன வந்திருக்கணும்? பெ இ டி, அப்புறம் டை அப்படி வராது. ஈன்னு முடிஞ்சதுன்னா இவங்க என்ன பண்றாங்க? They are adding a new consonant E. So பெட்டி பிளஸ் ஐ, பெட்டியை, முடியை, முடியை plus plus E and plus I. நான் கிளாஸில் இது கொஞ்சம் எக்ஸ்பிளைன் பண்ணுறேன், அப்போ தான் புரியும். நெக்ஸ்ட்டு இப்போ ஈல முடிஞ்சது, இப்போ ஈ முடிஞ்சது. தீ தேனி, சேம் திங். தீ தீயை, தேனி தேனியை. ஏன் இது ரெண்டாக பிடிச்சிருக்காங்கன்னு தெரியல, but either way E E it's same rule. You just add E plus I. கடைசியாக வர்றது. இப்போ வேர்டே ஐல முடிஞ்சிருச்சுன்னா என்ன பண்ணுவோம்? சேம் திங், திருப்பி இதே மாதிரி தான். இ எதுக்குனாலும் என்ன பண்ணாங்க? இ ப்ளஸ் ஐ, பையை பொறுமையை. இப்போ எல்லா இந்த மூணுமே சேம் கேட்டகரி தான். என்ன பண்ணுறாங்க? ப்ளஸ் இ அப்படின்றது இ ஆட் பண்ணிட்டு ப்ளஸ் ஐ போடுறாங்க. ஓகே, ஸோ மொத்தம் 4 ரூல்ஸ். குறில், இம், all the rest of the words except E, E, I. For E, E, I, you just add E plus I. புரிஞ்சுதா? நான் கிளாஸில் இன்னும் விளக்கமாக சொல்லித்தரேன். பட் நீங்கள் இது சம்மந்தமான எனக்கு பயிற்சியை பண்ணிட்டு வரணும்.